வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் வித்தியாசமான முறையில் poorikilangu masala எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது சப்பாத்தி பூரி கிழமை வச்சு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கு முந்நூறு கிராம் கொஞ்சம் கூடுதலாக எடுத்து குக்கரில் மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. தண்ணி வடிச்சிட்டு கொஞ்சம் சூடு ஆற வச்சுட்டு தோல் உரித்து எடுத்துக்கலாங்க. உடனே செய்யறதுனா நார்மல் தண்ணியில் போட்டுட்டு நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம். இப்போ வதக்கி விடுறதுக்குங்க ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். தாளிக்க நாலு கிராம்பு, சிறுதுண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இதை சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட சிறிதளவு கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் நீட்ட வாக்கில் கீறி வச்சுருக்கேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துற காரமே சரியாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூட ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட ஒரு பெரிய சைஸில் ஒரு தக்காளி நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கு தேவையான மசாலா பொடி எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு தோல் உரிச்சு எடுத்தாச்சுங்க. ஒன்றா ரெண்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றா ரெண்டாக மசிச்சு எடுத்துக்கும் போது சரியாக இருக்கும். ரொம்ப மைய மசிச்சுக்க வேண்டாம். இப்போ மசாலா பொடி எல்லாமே நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூட மசிச்சு வச்சுருக்கிற ஒன்றா ரெண்டாக மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் முந்நூறுலேருந்து ஒரு நானூறு எம்எல் பக்கம் தண்ணி விட்டுருக்கேங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டு. இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சுங்க. கடைசியாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். இந்த மசாலா கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ அருமையான சுவையில் poorikilangu masala வித்தியாசமான முறையில் செய்திருக்குங்க. இது வந்து சப்பாத்தி பூரி கிழமை தொட்டு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யல இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.